Hi friends, welcome to Suvai Amirtham. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பரங்கிக்காய் halwa எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: நெய், முந்திரி, ஏலக்காய், வெல்லம், பால், பரங்கிக்காய். நான் பரங்கிக்காய் பார்த்திங்கன்னா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பரங்கிக்காயோட ராஸ்மல் போடுறதுக்காக பரங்கிக்காயை போட்டுட்டு ராஸ்மல் போகிற வரைக்கும் வறுத்துருங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பால் ஆட் பண்ணிக்கலாம். பரங்கிக்காயும் பாலும் நல்லா குக் ஆகணும். பரங்கிக்காயும் பாலும் சேர்ந்து பாதி அளவு குக் ஆயிருச்சு. வெல்லம் சேர்த்திக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் பரங்கிக்காய்க்கு 100 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன்.
வெல்லம் பாருங்கள், நல்லா உருகிருச்சு. இந்த தண்ணி எல்லாமே நல்லா குக் ஆகணும். பாருங்கள், குக் ஆயிருச்சு. இப்போ நெய் சேர்த்திடலாம். நான் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், Halwa ரெடி ஆயிடுச்சு. 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். டேஸ்டான பரங்கிக்காய் Halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.